நிறைய பேர் பித்தப்பையில் கல் இருந்தாவே அதுக்கு அறுவை சிகிச்சை தான் தீர்வுன்னு நினச்சி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. ஒருத்தவங்களுக்கு பித்தப்பையில் கல் இருந்து அதனால் வலி வருதுன்னாலோ, அந்த வலி அடிக்கடி வருதுன்னாலோ, அந்த பித்தப்பை கல் வந்து பித்த நாளங்களில் அடைப்பு ஏற்படுத்தி கேல் பிளாடரில் இன்ஃப்ளமேஷன் ஆகுதுன்னாலோ அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு அறுவை சிகிச்சை பண்ணுறது நல்லதுன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி பித்தப்பை கல்லுனால வலி வரதா இருந்தாலும் சரி, இந்த பித்தப்பை கல் வந்து பித்த நாளங்களை அடைப்பை ஏற்படுத்தி அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதாவது அதிகமான தாங்க முடியாத வலி, தொடர்ந்து வலி வந்துக்கிட்டே இருக்கிறது, தொடர்ச்சியான குமட்டல், வாந்தி, காய்ச்சல் வர்றது, மஞ்சள் காமாலை, இந்த மாதிரியான பிரச்சனைகளை சரி பண்ண ஹோமியோபதி மெடிசன்ஸ் நமக்கு ரொம்ப அற்புதமாக ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக Lycopodium, Chelidonium, Carduus marianus, Cinchona officinalis, Cholesterinum, Nux vomica இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் இந்த பித்தப்பை கல்லுனால் வரக்கூடிய பிரச்சனையை சரி பண்ண நமக்கு ரொம்ப அற்புதமாக ஹெல்ப் பண்ணும். அறுவை சிகிச்சையும் இல்லாமல் சரி பண்ண முடியும்.